அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம manapparai யிலேருந்து ஸ்ட்ரைட்டாக பைக்லேயே பார்த்தீங்கன்னா palani வந்தாச்சுங்க. பழனி முருகன் கோவிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு போயிட்டு இருக்கிறோம். இந்த வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மலைகள் தாங்க இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கிளைமேட் ஆகட்டும், அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற அந்த நேச்சர் ஆகட்டும், பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம manapparai யில் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு அங்கேருந்து கிளம்புனாங்க. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா 6 மணி ஆயிடுச்சு. 2 மணி நேரம் traval ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 1/4 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா palani மலைக்கு பக்கத்துலேயே வந்துடுவோம். ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால கிளைமேட் நல்லா இருக்குங்க. ஜில்லுன்னு வர வர நல்லா கூலிங் தான் அதிகமாக இருக்குது. மலைப்பகுதிகள் இருக்கிறதுனால கூலிங் ஓவராக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரெயின் கேட்டு வேறு கரெக்டாக போட்டாச்சு. ட்ரெயின் கிராஸ் ஆகி போகிறத பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கிட்ட பாருங்கள், அந்த மலைகளை பாருங்கள். அப்படியே அந்த காடுகளோடு சேர்த்து அப்படியே அந்த மலைகளை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பச்சை பசேன்னு இருக்குங்க. செம்மையாக இருக்குது இந்த ட்ராவலு. பழனி முருகன் கோவிலுக்கு நம்ம முன்னாடியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் நினச்சிருந்தோம். ஆனால் போகவே முடியலை. இன்றைக்கி சந்தர்ப்ப சூழ்நிலை இன்றைக்கி தானாகவே பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோவிலுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பிளானே பண்ணலை, எதர்ச்சியாக வண்டியை எடுத்தது. சரி அப்படியே போயிட்டு முருகன் கோயிலை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணதுனால உடனடியாக அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. இங்கே போகிற வழி எல்லாமே பழனியை நெருங்க நெருங்க பக்தர்கள் தங்கும் இடம்னு சொல்லிட்டு இங்கே போட்டு வச்சிருக்கிறாங்க பாருங்கள். நிறையா மடங்கள் இங்கே கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த சீசன் டயத்துலலாம் பழனிக்கு மாலை போட்டுட்டு வர்றவங்க ஸ்டே பண்ணுறதுக்காகவே பார்த்தீங்கன்னா இங்கே கோவில் நிர்வாகத்தினாலேயே பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா மடங்கள்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. முருகன் கோவில்லேயே arupadai வீடு இருந்தாலும் அதுலேயே ரொம்ப ஃபேமஸான கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி முருகன் கோவில் தாங்க. பக்தர்கள் அதிகமாக அங்கே டெய்லி வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. பழனி உள்ளே வந்தோடனே பாருங்கள், இங்கே ஒரு குதிரை வண்டி ஓடிட்டு இருக்கு பாருங்கள். அந்த காலகட்டங்களில் படங்களில் தாங்க இந்த மாதிரி குதிரை வண்டியெல்லாம் பார்த்துருக்குறோம். இங்கே பழனியில் இருக்குது இன்னும். இதுதான் பழனி பஸ் ஸ்டாண்டு, வஉசி மத்திய பேருந்து நிலையம். பஸ் ஸ்டாண்டு என்னமோ ரொம்ப சின்னதாங்க, அந்தளவுக்கு பெரிய பஸ் ஸ்டாண்ட்லாம் இல்லை. ஆனால் நம்ம palani kovil பாருங்கள், இங்கேருந்து பார்க்குறதுக்கு காட்சி சூப்பராக இருக்குங்க. அந்த malaikovil ஓட ஃபுல் வியூவுமே இங்கேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள். அங்கேருந்து பழனி மலைக்கு மேலே போகிறதுக்கான அந்த 2 படிக்கட்டில் இருக்குது பாருங்கள். யானை படிக்கட்டு, அந்த நார்மல் படிக்கட்டில் போகிறது மேலே 2 படிக்கட்டுகளுமே இங்கேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே நமக்கு முன்னாடியும் பாருங்கள், குதிரை வண்டி 2 வண்டி போய்கிட்டு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க டூரிஸ்ட்டு தான் அதிகமாக அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஃபேமிலியோடு போய்கிட்டு இருக்கிறாங்க. 2 குதிரை வண்டிகளுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த சைடு நிறையா குதிரை வண்டிகள் தான் அதிகமாக இருக்குது. ஆட்டோ கூட அவ்வளோ யாரும் யூஸ் பண்ணுறதில்லன்னு நினைக்கிறேன். எல்லாமே அந்த குதிரை வண்டிகள், மாட்டு வண்டிகள் அதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது போகிறதுக்கு நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு.
அந்த காலகட்டங்களில் இருக்கிற மாதிரி அவ்வளோ நேச்சுரலாக சூப்பராக இருக்குது. இந்த பழனியில் நமக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, நம்ம மொபைல் வந்துட்டு மேலே எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. அது ஒன்று தான் எனக்கு வந்தோடனே இதை கேட்டதுமே ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இங்கே இருக்கிற செக்யூரிட்டி பர்பஸ்க்காக மொபைல் யாரும் பக்தர்கள் யாருமே மேலே எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படியும் ஒரு சில பேர் தெரியாமல் அங்கே இருக்கிற கோவில் நிர்வாகத்துக்கு தெரியாமல் அந்த செக்கிங்லாம் தாண்டி ஒரு சில பேர் மறைச்சி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுவும் ரொம்ப ரேராக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இங்கே கடை வீதிக்கு உள்ளே வந்துட்டு இருக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா பழனி மலை கோவிலோட என்ட்ரன்ஸில் இருக்கிற முகப்பு பகுதியில் இருக்கிற கடை வீதிகள்ங்க. கடை வீதி பாருங்கள், ரெண்டு சைடும் எவ்வளோ கடை வீதிகள் இருக்குது அப்படின்னு சூப்பராக இருக்குங்க. நமக்கு ஏதோ பஜாருக்குள்ளே உள்ளே போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ murugan சிலைகள், அப்புறம் சாமி சிலைகள், கயிறுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வச்சுருக்கிறாங்க. ஃபோட்டோஸ்லாம் நிறையா murugan ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக இருக்குது. நம்மளால் இந்த வீடியோவில் பழனியோட கீழே இருக்கிற அந்த பழனி மலையடிவாரங்களை மட்டும்தான் கவர் பண்ண முடியும். பழனி மலை மேலே நம்மளால் மொபைல் எடுத்துகிட்டு போக முடியாத காரணத்தினால மலை மேலே என்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் இதில் கவர் பண்ண முடியாது. பட் ஆனால் நான் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு சொல்லுவேன் மலை மேலே எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற அந்த கடைகளில் உங்களுக்கு ஏதாவது திங்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு கடைக்கு ரெண்டு கடை நீங்கள் நல்லா விசாரித்து ரேட்டு பார்த்து தான் வாங்கணும். ஏன்னா ஒரு கடையிலேருந்து மற்ற கடைக்கு ரேட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. நாங்களே பார்த்து பார்த்து தான் வாங்கிட்டு இருந்தோம். அப்படி ஒரு சில திங்ஸ் வாங்கும்போது நாங்களே ஏமாந்துட்டோம். இங்கே இருக்கிற முருகனோட ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள், எல்லாமே குழந்தை முருகனாக இருக்கிற ஃபோட்டோஸ் தாங்க அதிகமாக இருக்குது. அதுதான் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாகவும் இருக்குது. நம்மளே பார்த்தோன்னே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்க. அதனால தான் வந்து நின்று பார்த்துட்டு இருக்கிறோம். அதுலேயும் இந்த யானை மேலே இருக்கிற அந்த முருகன்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பேக்ரவுண்டில் அப்படியே அந்த நிலாலாம் இருக்கிற மாதிரி. பக்கத்துலேயே எங்கள் சின்ன பிள்ளைங்க சமைச்சு விளையாடுறதுக்காக அந்த கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. ஏகப்பட்ட திங்ஸ்லாம் இருக்குது. அதுவும் சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கான அந்த திங்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரேட்டு கம்மிங்க. சில இதுலலாம் அவங்க 500 ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏரோப்ளேன் மாதிரி ரிமோட் ஏரோப்ளேன்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க. அதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் ரேட்டை எவ்வளோ பார்கெயின் பண்ண முடியுமோ அவ்வளோ பார்கெயின் பண்ணி நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு ரேட்டு ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. ஆனால் அவங்க ரேட்டு சொன்ன உடனே அதே ரேட்டு நம்ம கொடுத்து வாங்கிடக்கூடாது. நம்ம பார்கெயின் பண்ணால் கண்டிப்பாக குறைக்கிறாங்க. நமக்கு ஒரு திங்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அவங்க ரேட்டு சொல்கிறத விட உங்கள் ரேட் என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நம்மள்கிட்ட கேட்குறாங்க. அது நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்ம சொல்கிற ரேட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் பார்கெயின் பண்ணி கொடுத்துட்றாங்க. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. மலையடிவாரத்தில் எல்லாம் ஷாப் ஓனர்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஜென்யூனாக தான் இருக்காங்க. நல்லா பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்லியாக, சூப்பராக இருந்துச்சு உள்ளே. அடுத்ததாக இந்த கடை வீதிகள் எல்லாமே கிராஸ் பண்ணி வந்ததும் இங்கே பாருங்கள், நமக்கு ஸ்வீட்ஸ்லாம் வச்சுருக்கிறாங்க, பஞ்சாமிர்தம் இதெல்லாமே இருக்குது. இந்த கம்பிகளுக்குள்ளே தாங்க உள்ளே பூந்து தாங்க உள்ளே போகணும். உள்ளே கிராஸ் பண்ணி வந்தாச்சு. இங்கே வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே முருகனோட வாகனமான மயில் இருக்குது பாருங்கள் என்ட்ரன்ஸ்லேயே. palani murugan கோவிலுக்கு நான் லாஸ்ட்டாக வந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க வந்திருக்கிறேன். எனக்கே ரொம்ப ஒரு கனவு மாதிரி இருக்குங்க நினைக்கும் போது. ஒரு திடீர்னு முடிவெடுத்து உடனே கிளம்பிட்டு வந்தாச்சு.
நம்ம எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. வெளியே வந்து இங்கே ஒரு LED board ஒன்று வச்சுருக்கிறாங்க அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக. இந்த முருகனோட வாகனம் பாருங்கள். அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நாகம் படம் எடுத்து இருக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஒரு பெரிய மயிலுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்தோடனே ஃபஸ்ட்டு இங்கே தான் வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் மலை மேலேயே ஏற ஆரம்பிக்கிறாங்க. கோவிலோட என்ட்ரன்ஸு முகப்பு பகுதி இதுதாங்க. இதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏறுறதுக்காக ஆரம்பிக்குது. கோவில் முன்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உயரமான தூண்களில் வந்து இங்கே ஒரு முன்போசன் அமைச்சிருக்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு சரியான ஹைட்டுங்க, சூப்பராக இருக்குது. இந்த கோவிலுக்கு மேலே போகிறதுக்கான வழி ஏகப்பட்ட வழி இருக்குங்க. படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 படிக்கட்டுகள் இருக்குங்க. அது நார்மலாக பக்தர்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 படிக்கட்டுகள் இருக்குது. யானை படிக்கட்டு ஒன்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிற பழைய படிக்கட்டு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் மூன்றாவதாக ஒரு சின்ன படிக்கட்டு வந்து அந்த ரோப்பு கார் போகிறதுக்கு பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அது வந்து பர்சனல் யூஸ் அவங்க கோவில் நிர்வாகத்தில் இருக்கவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த சைடு இங்கேயே கோவிலை சுற்றி ஏகப்பட்ட ஃப்ரீ டாய்லெட்ஸ் வச்சுருக்கிறாங்க. அப்புறம் முடி காணிக்கை செலுத்தும் இடம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது வச்சுருக்கிறாங்க. கோவிலை சுற்றி வளைச்சி எல்லா இடங்கள்லையுமே இதே மாதிரி வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த கோவிலுக்கு முன்புறங்களில் இருக்கிற ஒரு 2 மாடி அடுக்கு மாடி கட்டிட ஹைட்டுக்கு இருக்குங்க. இந்த முன்புறத்தில் இருக்கிற அந்த தூண்கள் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது மேலேயே பாருங்கள் முருகனோட ஃபோட்டோ வரைஞ்சிருக்கிறாங்க. அந்த ஓவியங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதில் இருக்க கலரிங் ஆகட்டும், டீட்டெயில்ஸ் ஆகட்டும் அவ்வளோ தெளிவாக இருக்குது. நம்ம வந்துட்டு இதில் வளையிறதுக்கெல்லாம் யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக வரைஞ்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த வியூ தாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிருச்சுங்க இந்த ஓவியங்கள் எல்லாமே. அடுத்தது நம்ம இப்போ இந்த கோவிலோட அந்த ரோப் கார் போகிறதுல எதில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் இப்போ இந்த இதுக்கு டிக்கெட் எடுக்கலான்னு இங்கே வந்திருந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு பார்த்தீங்கன்னா இதில் டிக்கெட் எடுத்து போகிறதுக்கு நம்ம படிக்கட்டுலேயே மேலே ஏறி போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்தளவுக்கு க்ரௌடுங்க. ஃபுல்லாக அதில் உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்கள், எல்லாம் நின்றுட்டு இருக்கிறாங்க. சரியான க்ரௌட். உள்ள டிக்கெட் எடுக்கவே பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம இப்போ கோவிலை சுற்றி அடுத்தது அங்கிட்ட ஒரு ரோப் கார் இருக்குது. மொத்தம் 2-3 டைப்பில் இருக்குது. இங்கே வந்து ரோப் கார் இருக்குது, அப்புறம் மின் தூக்கி அப்படின்னு சொல்லிட்டு லிஃப்ட் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு டைப்பில் மேலே பக்தர்கள் வந்து அதில் போகலாம். பஸ் டைப்பில் ஒரு ரோப் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததை பார்க்க போய்கிட்டு இருக்கிறோம். போகிற வழியிலேயே இங்கே ஒரு பெரிய கோவில் ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிற லிஃப்ட்டில் பக்தர்கள் போகிறதுக்கு, அதாவது வயசானவங்க அப்புறம் இல்லாட்டி ஊனமுற்றவர்கள் போகிறவங்களுக்கு ஃப்ரீ தாங்க அந்த லிஃப்ட்டில் போகிறதுக்கு. அது இல்லாமல் ரோப் காரில் போகணும் அப்படின்னா அதில் ஒரு பக்தர்களுக்கு 100 ரூபாய் வசூல் பண்ணுறாங்க. போகிறதுக்கு 100, திரும்ப வர்றதுக்கு 100. அதே மாதிரி இங்கே இருக்கிற பஸ்ஸு டைப்பில் இருக்கிற அந்த ரோப்பில் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 60 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ரோப் கார் இப்போதைக்கு சேவையில் இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா கலட்டி வச்சிருக்கிறாங்க. இது இப்போ ஒர்க்கிங்கில் இல்லை. இதுக்கு பதிலாக வந்து நோ ரோப் கார் தான் ஒர்க்கிங்கில் இருக்குது. அதுதான் அங்கே போயிட்டுருக்கு பாருங்கள். அதில் இங்கேருந்து தூரத்துலேருந்து போயிட்டுருக்குறாங்க. அது கொஞ்சம் சுற்றி வரணும். பக்கத்தில் போய் உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். இப்போதைக்கு அதில் ரோப் போகிறது மட்டும் இந்த இங்கேருந்து பார்க்கும்போது நல்லா தெரியுது பாருங்கள்.
ரோப் அப்படியே மேலே போயிட்டு இருக்கு பாருங்கள். 3 4 இது ஒரு இது அப்படியே சேர்ந்து அப்படியே போயிட்டு இருக்கு. இந்த ரோப் கார் போகிறத நம்ம பக்கத்தில் நின்று பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு 10 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் நின்று அந்த ரோப் காரில் மேலே ஏறி போயிட்டு வரதை நம்ம பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்க்கலாம். அதுக்கு 10 ரூபா ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கோவிலில் இன்னும் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, அந்த கோவிலை சுற்றி பஸ் ஸ்டாப் வச்சுருக்கிறாங்க. ஒரு 4-5 பஸ் ஸ்டாப் வச்சுருக்கிறாங்க. இந்த பேட்டரி வண்டியில் எங்கே வேணாலும் நீ அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் இறங்கிக்கலாம், ஏறிக்கலாம், எல்லாமே ஃப்ரீ தான். நாங்களே தெரியாமல் நடந்து வந்துட்டோம். இப்போ நாங்களும் பஸ் ஸ்டாப் தான் போயிட்டு இருக்கிறோம். அங்கே போய் பஸ் ஸ்டாப்பில் ஏறி இப்போ கோவிலோட என்ட்ரன்ஸுக்கு போகணும். இங்கே பாருங்கள், பக்தர்கள் தங்கும் விடுதி இங்கேயே வச்சுருக்கிறாங்க. பெரிய பில்டிங்கை தாங்க கட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ இங்கேருந்து பார்க்குறதுக்கு நல்லா வியூ தெரியுது பாருங்கள். அந்த ரோப் கார் மேலே போயிட்டு வர்றது. 4 ரோப் கார் ஒன்றா கீழே இறங்கிட்டு இருக்குது. அடுத்தது ஒரு 4 ரோப் கார் மேலே ஒன்றா போயிட்டு இருக்குது பாருங்கள். ஒரு வரிசையில் கீழே இறங்கிட்டு இருக்குது, இன்னொரு வரிசையில் மேலே ஏறிக்கிட்டு இருக்குங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கேருந்து நல்லா வியூ தெரியுதுங்க. இதை போய் நம்ம 10 ரூபா டிக்கெட் கொடுத்து பக்கத்தில் நின்று யார் பார்க்குறது, இங்கேருந்தே பார்த்துட்டு போயிடலாம். ரோப் கார் டிக்கெட் எடுக்க போகிறதுக்கு இந்த வழியாக தாங்க உள்ளே போயிட்டு வரணும். இப்போ பழைய போர்டு வச்சுருக்கிறாங்க, அது என்ன எடுக்காமல் வச்சுருக்கிறாங்க. ரோப் கார் வந்து சேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வச்சுருப்பாங்க போல், அது என்ன எடுக்காமல் அதே போர்டு அப்படி வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க பாருங்கள். மேலே லிஃப்ட் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த கோவிலில் லிஃப்ட்டு நான் பார்த்ததே இல்லைங்க. எங்கே லிஃப்ட் இருக்குன்னே தெரியலை. இங்கே வச்சுருக்கிறாங்க பாருங்கள். முதியவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் லிஃப்ட்டு வந்து இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த லிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்கில் இருக்கிற லிஃப்ட்டு மாதிரி அந்த மாதிரி லிஃப்ட்டு இருக்குங்க, எலிவேட்டரு. ஆனால் எனக்கு அது இந்த கோவிலில் இருக்கா அப்படின்னு தெரியல, அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரியலை. ரோப் காரு இல்லாட்டி இந்த ட்ரெயின் மாதிரி போகிறது அதுதான் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த லிஃப்ட்டுன்னு போட்டு அந்த லிஃப்ட்டோட ஃபோட்டோவே போட்டிருக்கிறாங்க. அந்த பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி லிஃப்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக மேலே போயிட்டு திரும்ப கீழே இறங்கும்ல, அந்த லிஃப்ட்டோட ஃபோட்டோ போட்டிருக்கிறாங்க. அது இங்கே இருக்கா என்னன்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது. ஆனால் அதில் தான் போட்டிருக்காங்க. மேலே மலையிலேருந்து கீழே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த லிஃப்ட்டு ஃபோட்டோ மேலே போட்டு அங்கே வச்சுருந்தாங்க. உள்ளே எல்லாம் அந்த மாடி படிக்கட்டுக்குள்ளே உள்ளே இறங்கி போய்கிட்டு இருந்தாங்க. வீலிங் சேர்லலாம் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க, வயசானவங்களாம். அவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லிஃப்ட் இருக்கா என்னன்னே தெரியலை. இந்த கோவிலுக்கு நீங்கள் 7 மணிக்கு மேலே இருக்கிற மாதிரி கரெக்டான நேரத்தில் போனீங்கன்னா அந்த கோவிலில் தங்கத்தேர் வாரதை நீங்கள் பார்க்கலாங்க. அது தினசரி டெய்லியுமே பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் வரும், வலம் வரும் அந்த கோவிலை சுற்றி. 7 மணிக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த தங்கத்தேர் போகிற காட்சியை பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல செல்ஃபோன் டெபாசிட் சென்டர்னு போட்டிருக்கிறாங்க பாருங்கள். மொபைலை வந்து இங்கே தாங்க நீங்கள் கொடுத்துட்டு போகணும். யார் மொபைலை கொடுக்குறீங்களோ அவங்களோட ஃபோன் நம்பர் மட்டும் அதில் சொல்லிவிட்டு உங்களை ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த ரிசிப்ட் வந்து உங்கள்கிட்டயே கொடுத்துருவாங்க. அந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஆள் தான் வந்து திரும்ப மொபைலை வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு 5 ரூபா தான் டிக்கெட்டு. அதனால் நீங்கள் வந்து டிக்கெட்டுக்கு சேஞ்ச் வச்சுக்கிறது கொஞ்சம் நல்லது. அப்படி இல்லாட்டி சேஞ்சு இல்லை அப்படின்னா நீங்கள் போயிட்டு திரும்ப ரிட்டன் வந்து மொபைலை வாங்கும்போது தாரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா நீங்கள் வந்துட்டு அதை வந்து மென்ஷன் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள் சீட்டுலேயே. ஏன்னா அங்கே டியூட்டியில் இருக்கவங்க அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம சேஞ்ச் வந்து திரும்ப வாங்க முடியாது. ஏன்னா ஒரு பக்தர்கிட்ட இது மாதிரி ஆச்சுன்னா பரவாயில்ல, இங்கே ஒரு நாளைக்கு எவ்வளோ பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
அதனால் ஒவ்வொரு பக்தரும் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கங்க. நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸ்லேருந்து ரோப் காருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட்டரி பஸ் ஃப்ரீ பஸ் இருக்கிறது தெரியாமல் நான் நடந்தே அங்கேருந்து போயிட்டோங்க. அரை கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும். திரும்ப அங்கே போயிட்டு அங்கே இருக்க க்ரௌடை பார்த்ததுக்கு நம்ம படிக்கட்டில் நடந்தே மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி திரும்ப அங்கேருந்து பேட்டரி பஸ் வழியாக நம்ம திரும்ப ரிட்டன் இங்கே கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கே வந்துட்டு இருக்கிறோம் பாருங்கள். இந்த பேட்டரி பஸ்ஸில் வாரதுக்குமே அவ்வளோ க்ரௌடுங்க. ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்லையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க, இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பேட்டரி பஸ்ஸும் இதில் நிறையாவே வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பஸ் வர வர பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு இருக்குது. ஒரு சீட்டில் 4 ஆள் தான் உட்காரணும்னு சொல்லிட்டு அவங்களே நம்மளை உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் பார்த்துட்டு தான் வண்டி எடுக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா உட்காந்துருந்தா ஆளை இறக்கி விட்டுறாங்க. நாங்கள் இந்த பேட்டரி பஸ்க்கு வாரதுக்கு 2-3 பஸ்ஸு தாண்டி வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் 4வது பஸ்ஸில் தான் வந்தோம். அந்தளவுக்கு க்ரௌடு, ஓடி போய் இடமே பிடிக்க முடியலை, அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. ஒரு வழியாக திரும்பவும் நாங்கள் ஆரம்பித்த இடத்துக்கே வந்தாச்சு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏறுறதுக்கான என்ட்ரன்ஸு. அங்கே பாருங்கள், பாய்ஸ் தனியாக கேர்ள்ஸ் தனியாக தான் பிரித்து தான் மேலே போகும்போது விட்றாங்க. செக்கிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக போனீங்கன்னா ஜாயின் பண்ணி ஒன்றா போய்க்கலாம். செக் பண்ணுறதுக்காக கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மிஷின் இருக்குது. அந்த மிஷின் வழியாக கிராஸ் பண்ணி உள்ளே போகணும். பாய்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக அவங்க வந்து கையில் வந்து செக் பண்ணி தான் விட்றாங்க. நீங்கள் இதில் என்ன தான் நினச்சாலும் உள்ள மொபைல் எடுத்துகிட்டு போகணுங்க அப்படிங்கிறது 100க்கு 99% கண்டிப்பாக உங்களால் மேலே மொபைல் எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படி 1% ஏதாவது தப்பி தவறி எங்கேயாவது வேறு சைடு மொபைலை ஒளிய வச்சு அப்படியே தான் எடுத்துகிட்டு போனாதாங்க. ஆனால் அப்படி கஷ்டப்பட்டு நீங்கள் மொபைல் எடுத்துகிட்டு போய் என்ன தான் பண்ண போகிறீங்க மேலே அப்படின்னு தெரியலை. அப்படியும் ஒரு சில பேர் மேலே மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் ரொம்ப வசதி படைத்தவங்க மாதிரி இருக்கிறாங்க. அவங்களோட செல்வாக்கை பயன்படுத்தி எடுத்துகிட்டு போகிறாங்களா என்ன அப்படின்னு தெரியலை. நம்மளோட மொபைல் அங்கே கீழேயே டோக்கன் போட்டு கொடுத்துட்டு போயாச்சுங்க. மேலே மலை மேலே போயிட்டு தங்கத்தேரை பார்த்துட்டு நம்ம சிறப்பாக சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. உங்களை ஒரு சில பேர் வந்துட்டு விரைவு தரிசனத்தில் கூட்டிகிட்டு போகிறேன், இவ்வளோ காசு கொடுங்க அவ்வளோ காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை அப்ரோச் பண்ணாங்கன்னா நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணாதீங்க. மலை மேலே போனோடனே மொத்தம் 3 டிக்கெட் இருக்குங்க. ஒன்று வந்து ஃப்ரீ டிக்கெட்டு, இன்னொன்று 10 ரூபா டிக்கெட்டு, இன்னொன்று 100 ரூபா டிக்கெட்டு. 100 ரூபா டிக்கெட் போகிற அளவுக்கு நம்மள்ட்ட இன்றைக்கி பட்ஜெட் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டிக்கெட்டில் போனாலும் ரொம்ப க்ரௌடாக இருக்கும்னு சொல்லிட்டு 10 ரூபா டிக்கெட் கொடுத்து போனோம். ஆனால் நம்ம அதுக்கு ஃப்ரீ டிக்கெட்லேயே போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா மேலே அந்த அளவுக்கு க்ரௌடே இல்லைங்க. கரெக்டாக மேலே போனால் ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்தில் நம்ம சாமியை பார்க்கறதுக்கு உள்ளே போயாச்சு. முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு வெளியே வந்தோங்க. அவ்வளோ பக்கத்தில் போய் நான் இது வரையும் பார்த்ததே இல்லை. அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சுங்க. மேலே போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 நிமிஷத்தில் போயிட்டு பழனி முருகனை பார்த்துட்டு வரது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதனால் நீங்களும் வந்தீங்கன்னா ஈஸியாக இதே மாதிரி ஒரு 10 ரூபா டிக்கெட்டோ இல்லாட்டி இலவச தரிசனத்திலே போயிட்டு சாமியை ஈஸியாக பக்கத்துலேயே நின்று பார்த்துட்டு வந்துடலாம். அதனால் யாரும் புரோக்கர் இந்த மாதிரிலாம் யார்ட்டையும் காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி மேலே 24 மணி நேரமும் அன்னதானம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. நம்ம மேலே போனது பார்த்தீங்கன்னா சாமியை கூட டக்குன்னு பார்த்துட்டோம், அன்னதானத்தில் உள்ளே போக முடியாது போல், அந்தளவுக்கு க்ரௌடாக இருந்துச்சு. அதனால் நம்ம கீழே வந்து வெளியவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு கீழே வந்தாச்சு. அப்புறம் கீ செயின் எடுத்தோம். இது எல்லாமே 20 ரூபா தான் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இங்கே murugan சிலைகள் நிறையா வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், murugan சிலை, விநாயகர் சிலை, சிவன் சிலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வச்சுருக்கிறாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா காரோட டேஷ்போர்டில் வச்சுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே நிறையா இருக்குங்க. எல்லாம் கோல்டன் கலரில் இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்குது பளபளன்னு. அடுத்ததாக நான் பழனியில் பழனி முருகனுக்கு அப்புறம் பார்த்து வியந்த விஷயம் என்ன அப்படின்னா நம்ம இந்த கிஃப்ட்டு தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். கப்பல் வந்து அந்த லைட் ஹவுஸோட உள்ளே வந்து மிதக்குதுங்க அந்த ஜெல்லில். அந்த ஜெல்லு வந்து கடல் அலை மாதிரியே இருக்குங்க. அது அப்படியே லைட்டாக சேக் பண்ணாலே போதுங்க, அப்படி ஆடுது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப நேரமாக இதை தான் வச்சு விளையாண்டுட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா 450 ரூபா சொன்னாங்க, 350னா கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ நம்ம பழனியிலேருந்து கிளம்பியாச்சுங்க. palani malaikovil கீழேருந்து மேலே போகிறதுக்கு 25 நிமிஷங்க. மேலே போயிட்டு ஒரு 1 ஹவர் இருந்தோம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 20 நிமிஷத்தில் கீழே இறங்கி வந்தாச்சு. மேலே நமக்கு பழனி மேலே முருகன் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 மணி நேரம் இருக்குங்க. அவ்வளோதான். மேலே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சுங்க. நல்லா இருந்துச்சு. ஏன்னா டைமிங் வந்து இருட்டாயிருச்சு, அதனால் வீட்டுக்கு போகிறதுக்கு டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு சீக்கிரமாகவே. நம்ம பழனி மலை மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா யானை படிக்கட்டு வழியாக தான் போனோம். அது போனோம் அப்படின்னு சொன்னதை விட மேலே ஓடணும், வேகமாக ஓடிட்டு அப்படியே இறங்கிட்டு முடியாதோம். நல்லா இருந்துச்சு அது போயிட்டு வரதும். இருந்தாலும் இன்னொரு நாள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தோம் அப்படின்னா நல்லா பொறுமையாக மேலே போயிட்டு அப்படியே இறங்கிட்டு வரணுங்க. அதான் நல்லாயிருக்கும் இன்னும். இப்போ நம்ம பழனி முருகன் கோவிலில் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஊரில் திருவிழா போலங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே அந்த சிவர் தாண்டவம் வந்து ஆடுறது, அது கீழே பார்த்தீங்கன்னா சிவனோட வாகனம், அதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள் பிள்ளையார், முருகன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சிவனோட ஃபேமிலி, டோட்டல் ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா ஒரே வாகனத்தில் அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அந்த கலர் கலர் லைட் செட்டிங்கோட பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பழனியிலேருந்து திண்டுக்கல் வந்தாச்சுங்க. இப்போ அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. நைட் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தான் வந்தோம். இங்கே வந்துட்டு பசி தாங்க முடியலை, இனிமேல் எங்கே manapparai போகிறதுக்கு இன்னும் 1 ஹவர் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே திண்டுக்கல் பாலத்து பக்கத்துலேயே பாருங்க, இங்கே ஒரு சின்னதாக ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட் எல்லாமே. நல்லா இங்கேயே நம்மளும் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, tata.
பழஞான பசியாலே பழனிக்கு வந்தவன்.